thank okay. you

பாடா என்றால் என்ன மாட்ட சொல்ல மாட்டா பாடி செல்லடா சொல்லு பாடி சொல்லு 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 என்னடா <laughs> என்ன <laughs> அங்கே வாங்கிப் போறான் அதுக்கு தெரியும். 120வது ஆண்டு காலம்போற சொட்டா சீகி வந்துட்டான் போல. அதவேந்து காரம். வாங்குறதுக்கு. ராஜா போறேன். நான் சொல்றேனா. உன்கிட்ட சன்ன வாணம். ஆமா நான் கம்பெனி வர்றேன் நீ யாரனா வச்சு கூታடி. பக்கాలే. கம்பென வாங்குற 5 லட்சம் கட்டிடு callable விடுமா? 5 லட்சம். நான் யார வச்ச கூத்தா. ராஜா நான் யார வச்ச கூத்தா. இதெல்லாம் கேப்பாடு பா. உன்னை இதுக்கு அவர்தான். அபூதா சாவுது கா.

போது ஆசி பொம்மால பக்கத்தில் வச்சுன்னு பணம் கொடு அம்மால வச்சிருந்தா கொடுக்கு பணம் ஒன்று ஓய் எங்க அம்மா சிவகாணி மயில் கொடுங்க ஏன் மயில் போடுங்க ஏங்க பணம் உத்தலை மதம் வந்து பணம் போ ராஜா ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு இருக்கா ஒரு ஊருக்கு பேருக்கு ஏ நிறையான சாப்பாடு அன்பால் உங்களுக்கு

தொழில் <muchas> தெரியும் <muchas>

ஹாய் வை டான் டான் ஹாய் ஓ ஹாய் ஓ ஹாய் நான் டான் டான் மாள காட்டறதெல்லாம் தெரியார் நீ என்னது சார் நீ எங்க எப்படி தெரியாம் தெரியும் நீ சொல்லியா மாரியா டான் டான் அந்த அலவறதுக்கு கண்டல் கார காராக கண்டல் கார காராக அனிரியவன் ஹே கார காராக கார காராக சொல்லுமதி ஹே ஒரு குளியல்

아 u 게 t கொலிமா ஐ கொடா கூட பயே Yemen ஆர கட்டி காடி கொண்ட வழியில பஸ் போறதனால கிடி नाचாங்க மச்ச ஓய் சச்ச ஜெல் ஆமா ஆ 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